அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கிலும் வாழக்கூடிய தாயகத்து உறவுகளே, தமிழ் பேசும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உரித்தாகட்டும். நேற்று திங்கட்கிழமை Gaza விலும் தெலவீவிலும் ஒரு கொண்டாட்டமான நாளாக அனுஷ்டிக்கப்பட்டது. ஏற்கனவே Hamas மற்றும் Israel இணங்கியதன் அடிப்படையில் பிணை கைதிகளை விடுவிக்கும் நிகழ்வுகள் காலையிலேயே ஆரம்பித்துவிட்டது. Hamas இடம் கைவசம் இருந்த பிணை கைதிகளான உயிரோடு இருந்த இருபது பேரையும் Hamas விடுதலை செய்தது. துரதிருஷ்டவிதமாக இருபத்தெட்டு பேர் உயிரிழந்த நிலையில் அவர்களது சடலங்களையும் சம்பந்தப்பட்ட இஸ்ரேலிய குடும்பத்தினருக்கு அவர்கள் அதை ஒப்படைத்தும் இருக்கிறார்கள். இந்த நிகழ்வை இஸ்ரேலிய மக்கள் பெரும் கூட்டத்தோடு ஒரு பெருநாள் போல கொண்டாடி அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் இந்த பக்கம் Gaza வில் உள்ள அப்பாவி மக்கள் பல வருடங்களாக சிறைப்பிடிக்கப்பட்டு Israel உடைய சிறைச்சாலைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நீண்டகால சிறை தண்டனை அனுபவித்தவர்களும் கூட விடுவிக்கப்பட்டார்கள். இன்னும் அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பிறகு சிறைப்பிடிக்கப்பட்ட ஆயிரத்தி எழுநூறு கைதிகளும் மொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கைதிகளும் பல பஸ் வண்டிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேர்ந்தது. அது ஒரு கொண்டாட்டமாகவும் அதே நேரத்தில் மிகவும் நெருக்கடிக்கு மத்தியில் மக்களுடைய ஆரவாரத்தோடு அவர்களை மட்டுப்படுத்த முடியாத ஆனந்தத்தில் ஜன நெரிசலோடு அவர்களை வரவேற்றார்கள். இப்படியாக இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கும் போது டொனால்ட் Trump அவர்கள் Israel உக்கு வந்து Israel உடைய பார்லிமன்றத்தில் போய் அங்கேயும் உரையாற்றி அவர் சாதனை மன்னனாக வலம் வந்து கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த பீஸ் டீலுடைய ஒப்பந்தத்துக்கு கையொப்பமிடுவதற்காக Sharm El Sheikh மாநாட்டில் உலக தலைவர்கள் அனைவரையும் சாட்சியமாக வைத்து Egypt, கட்டார் உள்ளிட்ட மிக முக்கியமான ஐக்கிய ராஜ்யங்கள், பிரான்ஸ் போன்ற நாட்டு தலைவர்களையும் முன்னிலைப்படுத்தி அங்கே டொனால்ட் Trump அந்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டதோடு Israel தரப்பிலும் அதற்கு இணங்கியதாக கூறப்படுகிறது. இது இப்படி இருக்க Hamas இந்த நிகழ்வில் பங்கெடுக்க மறுத்தது என்றாலும் Hamas தரப்பில் ஒரு வேறொரு அரங்கத்தில் இந்த கையொப்பமிடல் நிறைவேற்றப்பட்டு அங்கே பரிமாறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த Egypt மாநாட்டில் பங்கெடுத்த பல நாடுகளில் குறிப்பாக பாகிஸ்தான் நாட்டின் அதிபர் அவர்கள் Trump ஐ புகழ்ந்து தள்ளி நோபல் பரிசுக்கு இவர் மிகவும் பொருத்தமானவர் என்று பரிந்துரைத்து கூட அவரை பாராட்டியது மிகவும் ஒரு காமெடியான ஒரு சம்பவமாகவே கருதப்படுகிறது. Israel பலஸ்தீன இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ரஷ்யா உக்ரைன் போரில் இவர் மூக்கை நுழைப்பதாகவும் கூட கூறியிருந்தார். இதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருந்தது. என்றாலும் இந்த கட்டாருடைய சவுதி, பஹ்ரைன், துருக்கி, Egypt முன் வந்து இந்த விஷயத்தில் Trump உடைய பேச்சை கேட்டு அவர்களுடைய இந்த திட்டத்துக்கு Hamas ஐ இணங்க வைத்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை ஓரளவு வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. இனி அடுத்தடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்பது சொல்ல முடியாத ஒன்றுதான். இருந்தாலும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை ஹோஸ்டேஜ் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு Hamas ஐ மீண்டும் தாக்கி அழிப்பதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள் என்றால் மீண்டும் பாலஸ்தீனிலும் Israel இலும் அப்பாவி மக்களை தான் இவர்கள் பலி கொடுக்கப் போகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. டொனால்ட் Trump என்னதான் இந்த நிகழ்வுக்காக மூவாயிரம் வருடம் காத்திருக்க நேர்ந்தது என்று இதை வர்ணித்து Israel உக்கு சாதகமாக அவர்களுடைய பிணை கைதிகளை விடுவிக்க போட்ட ஒரு திட்டமாக அவர் நடத்தி முடித்தாலும் Hamas தரப்பில் நாங்கள் முதலாம் கட்ட பேச்சுவார்த்தையை தான் இணங்கி இருக்கிறோம். ஒருபோதும் நாங்கள் ஆயுதங்களை அவர்கள் கேட்டது போல அம்னஸ்டிக்கு கையளித்து நிராயுதமாக மாறி அப்படி செயல்பட மாட்டோம். எங்களுடைய நாட்டை நாங்கள் தான் ஆள வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்பதை அவர்கள் Hamas தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த பீஸ் டீல் ஒப்பந்தம் எத்தனை நாளைக்கு நீடிக்கும் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. இவர்கள் என்னதான் Hamas ஐ ஆயுதத்தை கலைத்து அவர்களை ஆட்சி செய்வதிலிருந்து தடுக்க முயன்றாலும் ஏற்கனவே Israel உடைய இராணுவத்தை அங்கிருந்து நீக்கிவிடுவதற்கு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அவர்கள் நீக்கிக் கொண்டதற்கு பிறகு Hamas அதே Gaza வில் ஒரு இராணுவ ஊர்வலத்தையே நடத்தி முடித்துவிட்டது. மக்களோடு கொண்டாடி கொண்டு ஒரு இராணுவ ஊர்வலத்தையே நடத்தி முடித்துவிட்டது. இந்த நிலையில் இனி அடுத்த கட்டம் என்ன நடக்கும் என்பது ஒரு ஆச்சரியத்துக்குரிய மிக திகில் ஊட்டக்கூடிய சுவாரஸ்யம் நிறைந்த ஒரு விடயமாக தான் உலக மக்களாகிய நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்றாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி Gaza வுக்குள் மனிதாபிமான உதவிகள், உணவு பண்டங்கள், மருத்துவங்கள் எல்லாம் கண்டெய்னர் கண்டெய்னராக வர தொடங்கிவிட்டது. அந்த மக்களுக்கு நிச்சயம் சில நாட்களுக்கு அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் என்று எதிர்பார்ப்போம். ஆனால் நிச்சயமாக இது நீடிப்பதற்கும் நம் அனைவருடைய பிரார்த்தனையும் தேவை. Israel உடைய தந்திரம் என்பதை எல்லோரும் அறிந்தவர்கள்தான். இந்த பீஸ் டீலை எந்த நேரமும் அவர்கள் மீறி அல்லது இரண்டாம் பேச்சுவார்த்தைகளில் ஒருவருக்கொருவர் இணங்காமல் Hamas உடைய ஆயுதத்தை கலைத்து Hamas ஐ ஆட்சி செய்ய முடியாது என்பதில் அவர்கள் புடியாதம் கொண்டால் மீண்டும் யுத்தம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே இந்த இரு தரப்பும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளில் என்னென்ன மாற்றங்களை செய்து கொள்ளப் போகிறார்கள், இருதரப்பும் சமரசமாக இணங்கிக் கொண்டு ஒரு நீண்ட கால அமைதிக்கான உறவு பாலத்தை ஏற்படுத்திக் கொள்வார்களா அல்லது மீண்டும் போர் சூழலில் இன்னும் அப்பாவி மக்களை பலி கொடுக்கப் போகின்றார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே Gaza வின் அப்பாவி மக்களுக்கு நிம்மதியான சூழல் வர நாம் தொடர்ந்து பிரார்த்தித்தவர்களாக காத்திருப்போம். நான் அஸ்வினி சாம்டின், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.